அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். மனிதனுக்கு ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. மனிதனுக்கு ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த கவலை மனிதனுக்கு இருக்கிறது. அப்ப இதை தீர்க்கிறதுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்திற்கு அந்த பவர் உண்டா, அந்த பவர் வந்து உண்டா அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல எல்லா மனிதனுக்கு வர்ற கேள்வி தானே. எத்தனையோ நட்சத்திரத்துக்கு என்னென்னமோ செஞ்சிரும் அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் முன்னோர்கள் சொன்னது. இப்பயும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். தீராத மன மனக்கவலை, தீராத மனக்கவலை. மேசராசிக்கு என்ன, மேச லக்கணத்துக்கு என்ன கவலை? புருஷனை பற்றிய கவலை, நல்ல பார்ட்னர் கிடைக்கலையேங்கிற கவலை. ரிஷபராசிக்கு எப்பயுமே பொருளாதாரத்தை பற்றி தான் கவலை. ரிஷபராசிக்கு பொருளாதாரம் வந்து கொஞ்சம் பின்னாடி பேங்க்ல பணம் இருந்து எல்லாம் தான் எதை பற்றியும் கவலைப்படாது, பேசாம என்ன சார் ரிஷபராசி பொருள் தான் அப்படிங்கிறதா மெயின். மிதுன ராசிக்கு என்ன கவலை? எப்பயுமே வந்து என் பேச்ச நீ கேட்கணும்டா, எதிராளி வந்து யாரு? ஏழாம் பாவம். என் பேச்சை நீ கேட்டுக்கிடு. மிதுன ராசிட்ட மட்டும் ஒருத்தன் காது கொடுத்து பேச்சை கேட்டான் என்று சொன்னால், மிதுன ராசிட்ட வந்து பேச்சை காது கொடுத்து கேட்கணும். ஏன்னா எவனும் கேட்க முடியாது, புழு புழுன்னு இருப்பான் அப்படின்ட்டு. அப்ப மிதுன லக்கணம் எல்லாம் இது லக்கணத்துக்கு தான். இந்த லக்கணத்திற்கு வந்து பேச்சை கேட்டான். கேட்டு வந்து அவர்களை வந்து சரி கவலைப்படாம இரு, தைரியமா இரு, எதுக்கு வருத்தப்படுற அப்படின்னு சொல்லிட்டா தைரியமா இருப்பான். கடகராசி கடக லக்கணத்தை பொறுத்தளவுல என்ன சொல்றாங்கன்னா, எப்பயுமே அவர்களுக்கு பெரிய பிரச்சனைக்குரியதாக இருப்பது என்ன சொல்றான்னா, இவர்கள் வந்து பிறரை அடக்குவதற்கு உண்டான ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள். இந்த அடக்குவதற்கு உண்டான ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் வந்து சரி அவன் அவன் தலையெழுத்தப்படி நம்ம போய் எதுக்கு வந்து இதை சிந்தனை பண்ணணும், அதை அவன் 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 பார்த்துடுவான், இறைவன் பார்த்துக்கிடுவான் அப்படிங்கிற ஒரு மன அமைதியோடு இருக்கணும். ஏன்னா சந்திரனுடைய லக்கணம் பார்த்தீங்களா, மன அமைதியா இருக்காது. ஒருத்தன் ஏதாவது பண்ணிட்டான் அப்படின்னா வந்து அவனை எப்படிடா பழி வாங்குறது அப்படிங்கிற ஒரு மனோநிலை எப்ப பார்த்தாலும் பொசு பசு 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 பசுன்னு ஒரு எண்ணம் வந்துடும். அப்ப கடகராசி கடக லக்கணம் என்ன செய்யணும்னா, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று இருக்க வேண்டும். இல்லைன்னா மனநோய் வந்துடும்.
சிம்மம். சிம்மத்தை பொறுத்தவரை என்ன என்ன வந்து என்ன சொன்னா, தன்னுடைய தலைமையை தலைமை பண்போடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நிறைய இருக்கும். தலைமை பண்போடு இருக்கணுங்கிற ஆர்வத்தை வந்து கெடுக்கிறது யாருன்னா ஆறு குடைவனே ஏழு குடைவனா மாறிடுவான். ஆறு குடைவனே ஏழு குடைவனா மாறிடுவான். அப்ப ஆறு குடைவனே ஏழு குடைவனா மாறும்போது என்ன சொன்னானா, நண்பனே எதிரியாவான். அப்ப சிம்ம ராசிக்கு நண்பனே எதிரியாவதுதான் பயங்கரமான ஆபத்து. அப்ப நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி நண்பர் நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசி சொல்லவே வேண்டாம். பன்னெண்டாம் பாவத்தை பத்தி அதிகமா சிந்தனை பண்ணக்கூடாது. பன்னெண்டாம் பாவத்தை பத்தி அதிகமா சிந்தனை, ஏன்னா அதுக்கு ஏழாவது இடம் காலபுருஷனுடைய எத்தனாம் இடம்? பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் பாவத்தை பத்தி வந்து என்ன அதிகமாக சிந்தனை பண்ணாமல் இருந்து பிறரை மதிக்க கற்றுவிடும். துலாம் ராசிக்கு வந்து எப்பயுமே ஓரத்துல ஒரு ஆள் இருந்தா தான் அவனுக்கு வேலை நடக்கும். துலா லக்கணத்திற்கு யாராவது ஒருத்தர் வே ஓரத்துல இருக்கணும். பேச்சு துணைக்கு இல்லைன்னாலும் அங்கே உட்கார்ந்துருக்கணும். அப்பதான் இவனுக்கு வேலையே ஓடும், இல்லைன்னா வே ஓடாது. அப்ப ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்து இருக்கணும், வேலை பார்க்குற இடத்துல இருக்கணும். இல்லைன்னா ஐயா வந்து என்ன சொல்ற டப்பா டான்ஸ் ஆடி. விருச்சிக லக்கணம் எப்பயுமே வந்து என்ன சொன்னா யாருக்கும் பங்கு கொடுக்காது, கொடுக்க முடியாது அப்படிங்க. விருச்சிக லக்கணம் தனக்கு போக தனக்கு போக பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய பழக்கம் என்னைக்கு வந்து விட்டது. ஏன்னா காலபுருஷனுடைய எட்டு எட்டாம் இடம் தனக்கு தானே அமைக்கிட நினைக்கும், தனக்குத்தானே அமைக்கிட நினைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, உனக்கு நீ தனக்குத்தானே அமைக்கிட நினைச்சேன்னா வந்து என்ன சொன்னா உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. கொஞ்சம் பங்கு போட்டுக்கிடணும்ல, நான் பங்கு போட முடியாது அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை வளமாக இருக்காது. அதனால சிந்தனை பண்ணி பாருங்க. அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் எப்பயுமே போராட்டத்தை கைவிடணுமையா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு போராடிக்கிட்டே இருக்கிறது. அந்த போராட்டத்தை கைவிட்டணும். நடக்கட்டும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். காலையில் எழுந்தவொடனே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். எந்த கோயிலானும் அந்த கோயிலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுல இருக்கிற சாமியை பார்த்துட்டு வந்தாச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சு வச்சு. இல்லைன்னா தனுசு என்பது கோவில், குரு வீடு. அப்ப எப்பயுமே போராட்ட குணத்தை கைவிடணும். மகர லக்கணம் எப்ப பார்த்தாலும் தொழில் சிந்தனையை தவிர இவனுக்கு வேற ஒண்ணுமே இருக்காது. அந்த தொழில் சிந்தனையை கொஞ்ச நேரம் தூக்கி எடுத்து வச்சுட்டு பேசாம இருக்கணும். நான் தொழில் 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 அந்த சிந்தனையை கிட்ட இருந்ததுன்னா வந்து என்ன சொன்னா வெற்றி பெற முடியாது. அதற்கு அடுத்து கும்பலக்கணம். எப்பயுமே லாப நோக்கத்தோடு செயல்படாதீர்கள். உங்களுடைய பிடிவாத குணத்தை நீங்கள் வந்து தளர்த்துங்கள். உங்களுக்கு வந்து நீங்க பிடிவாத குணத்துல இருக்க பிறந்தவங்க, அது உங்களுடைய விதி. ஆனால் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க என்ன என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன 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 சொல்றான்னா, நீங்கள் உங்களுடைய பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மன நிம்மதி வரும். இல்லைன்னா வராது.
மீன லக்கணம் தெரிந்த ஒரு சப்ப தப்பை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு தப்புன்னு தெரியும், அந்த தப்பை செஞ்சுட்டே இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பெரிய வீழ்ச்சி வரும். அப்ப இத்தனை பேருக்கு இத்தனை பிரச்சனை தான். பன்னெண்டு லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு பன்னெண்டு பிரச்சனை இருக்கான். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? இந்த பிரச்சனைகள் நம்ம மனதை ஆக்குபேஷன் பண்ணக்கூடாது, ஆக்குபேஷன் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு மனம் அது சார்ந்த விஷயங்களில் அவர் அவர்களுடைய லக்கணத்திற்கு சொன்ன ஒரு ஆதிபத்தியத்துல வந்து கொண்டுதான் இருக்கும். அது உங்களுடைய பிறப்புடைய கர்மா. அதை வந்து சீர் செய்வதற்கு ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்துல என்ன செய்யணும்? இதான பிரச்சனை. ஒண்ணுமே வேண்டாம். அந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் சுவாப நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரத்துடைய சிம்பிள் என்ன சொன்னா சொலகு. சொலகுன்னா என்ன சொன்னா பிடைக்கிற சொலகு. அதற்கடுத்து குயவன் சக்கரம். அப்ப இந்த நட்சத்திர நாளில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் இருக்கின்ற பிரச்சனையை தீர வேண்டும் என்று சொன்னால் விசாக நட்சத்திரத்தை அன்றும் விசாக நட்சத்திரம் வருகின்ற அன்றும் விசாக நட்சத்திரம் வருகின்ற அன்று காலையில சாப்பிடக்கூடாது. ஒரு நேரத்து சோத்தை கட் பண்ணிடணும். காலையில வந்து என்ன சொன்னான்னா ஒரு டீ மட்டும் குடிச்சுக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து கோயிலுக்கு போயிட்டு வேலைக்கு போங்க. மத்தியானம் நீட்டா சாப்பிடுங்க. இல்லை நான் முழுமையாக ஒரு நாளைக்கு வந்து என்ன ரெண்டு தடவை சாப்பாடையும் கட் பண்ணிடுறேன் அப்படின்னா தாராளமாக கட் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகளின் வந்து தொண்ணூறு பெர்சன்ட் குறையும். அப்ப மாதா மாதம் வருகின்ற மாதா மாதம் வருகின்ற விசாக நட்சத்திரத்தன்று நீங்கள் உபவாசம் இருந்த இருந்தீர்கள் என்று சொன்னால் பனிரெண்டு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகள் அப்படியே குறையும். பண பிரச்சனை இருந்தா ஏதாவது வந்து ஒரு லக்கணத்திற்கு நான் இப்போ ஒரு ஒவ்வொரு விஷயத்த சொல்லியிருக்கேன். அதற்கு அடுத்தும் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒரு விஷயம் ஒரு லக்கணத்துக்கு இருபத்தஞ்சு பாயிண்ட் முப்பது பாயிண்ட் கூட அடிக்கிட்டே போகலாம். முக்கியமானது இதுதான். முக்கியமானது என்ன? இதுதான் நான் சொன்ன பன்னெண்டுக்கு பன்னெண்டு தான். அதுல மாறி வந்து என்ன சொன்னா இருக்காது. அப்ப நீங்கள் அதிலிருந்து என்ன சொன்ன அந்த சிந்தனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பெரிய ரகசியம், செய்ய வேண்டிய பெரிய ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது, ஒன்லி நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முருகப்பெருமானை பாத்திரணும். அது ஒரு பாயிண்ட். சாமி கும்பிட்டுறணும், போட்டு விரதம் பண்ணலாம். கண்டிப்பா உங்க பிரச்சனை விடும். ஒவ்வொரு நாளும் வருகின்ற குரு ஓரையில் எந்த ஒரு மனிதன் பேசாமல் இருக்கும்.
குரு ஓரையை குறிச்சு வச்சுக்கிடுங்க, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அந்த இதில் வேலை பார்க்கலாம். வேலை வந்து அமைதியாக வந்து எழுத்து வேலை பார்த்தீங்கன்னா, கொத்த வேலை பார்த்தீங்கன்னா, எந்த வேலை வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் எவன்கிட்ட அந்த ஒரு மணி நேரம் பேசக்கூடாது. இது ஒரு பயங்கரமான வந்து பரிகாரத்தில் வந்து முக்கியமான பரிகாரம். ஒரு பிரச்சனை வந்து உங்களை அட்டாக் பண்ணாது, உங்களுடைய மனம் வந்து பேதலிக்காது, உங்க மனம் வந்து நிம்மதியை நாடி நிம்மதி வந்துடும். அந்த அளவுக்கு விசாக நட்சத்திரத்துக்கு பவர் உண்டு. ஆமா, அந்த அளவுக்கு வந்து விசாக நட்சத்திரத்துக்கு பவர் உண்டு. அதனால எல்லா மனிதர்களுமே தன்னுடைய அன்றாட இயல்பு நிலையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, லக்கண ரீதியாக தீர்ப்பதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் விசாக நட்சத்திரத்தன்று நீங்கள் காலையில் உணவருந்தாமல் இரண்டு தடவை சாப்பிடாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் பலன். இல்லை எனக்கு ஒரு தடவை தான் சாப்பிடாமல் இருக்க முடியும்னா ஒரு அது பெர்சன்டேஜ் பலன் உண்டு தான் செய்யும். இதை விட ரொம்ப இது ஈஸி என்ன சொல்லலாம்னா, தினமும் வருகின்ற குரு ஓரையில் எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வந்து மௌன விரதம் இருக்கிறானோ கண்டிப்பாக வாழ்க்கை என்ன சொன்னான்னா இவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் இலகுவாக போகும். அதே சிந்தனை பண்ணி ரத்தம் சுண்டாது, பாதிக்காது, நோய் வராது, கஷ்டம் வராது. இலகுவாக எதையுமே டேக் it easy என்று சொல்லக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கண்டிப்பாக வரும், பிரச்சனை இருக்காது என்று கூறி விசாக நட்சத்திரம் பல பிரச்சனைகளை, மனநோய்களையும் மன கஷ்டங்களையும் உங்களுடைய லக்கண ரீதியாக இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். அதில் உபவாசம் இருக்க வேண்டும். நித்தமும் குரு ஓரையில் ஒரு மனிதன் மௌன விரதம் இருந்தால் அவன் நினைத்ததை நினைத்தபடி அடைவான் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை. எல்லாத்துக்கும் வந்து கா காரியம் முன்னோர்கள் சொல்லி வச்சு போனதை நான் சொல்வதற்கு எனக்கு கடவுள் அருள் கொடுத்திருக்கிறார். மற்றபடி நானும் உங்களை மாதிரி மனிதன் தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.